வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பழனியில் ஸ்ரீ சுமங்கலி காஃபி பாருடைய திறப்பு விழாக்கு தான் வந்திருக்கோம். என்னப்பா சுமங்கலி காஃபி பார் தான் ஏற்கனவே நம்ம பழனியில் இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பீங்க இல்லையா? இது வந்து நான்காவது கிளைங்க. சுமங்கலி காஃபி பாருடைய நான்காவது கிளையின் திறப்பு விழா தான் இன்னைக்கு. இது எங்கே இருக்குது இந்த கிளை பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்டில் பவர் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து உண்டு மகிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த சுமங்கலி காஃபி பாருடைய நான்காவது கிளை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த திறப்பு விழாவை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த திறப்பு விழா ஆஃபராக இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டீ வந்து அஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுத்தாங்க. நார்மலாக இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டீ எல்லாம் வந்து பத்து ரூபா, பலகாரம் எல்லாமே வந்து பத்து ரூபா தான். சுமங்கலி காஃபி பாருடைய டீ, இந்த பலகாரங்களுடைய டேஸ்ட் வந்து நாம் சொல்ல வேண்டியதே இல்லை, பழனிக்கே தெரியும். நம்ம பழனியில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து சுமங்கலி காஃபி பாருக்கு வந்து இருக்கிறாங்க. எல்லா கிளைகளுமே எப்பவுமே கூட்டமாக இருக்கும். சுமங்கலி காஃபி பார் அப்படிங்கிறது பழனியில் ஒரு மிகப்பெரிய பிராண்டுங்க. இந்த கிளையோட திறப்பு விழாவை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே பூஜையெல்லாம் முடிச்சு அவங்க வந்து எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ நாம் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு வந்தோங்க. நல்ல ஒரு கூட்டம். அவங்களுடைய உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்னைக்கு இந்த ஓப்பனிங் டேல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சு ஸ்ரீ சுமங்கலி காஃபி பாரில் நான் சொன்ன மாதிரி ஒரு டீ அஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சுமங்கலி காஃபி பாருடைய ஸ்பெஷாலிட்டியே இவங்களுடைய பலகாரங்கள் தான். பத்து ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பலகாரம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா போதும், டிஃபனே சாப்பிட வேண்டாம், வயிறே வந்து அந்த அளவுக்கு நிறைஞ்சு போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்து வடைக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க. அதில் ஒரு மிக முக்கியமான ரசிகர் அப்படின்னா என்ன வந்து சொல்லலாம். இவங்களோட உளுந்து வடை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கிறிஸ்பாக இருக்கும், பெருசாக இருக்கும். ஒரு உளுந்து வடை சாப்பிட்டீங்க அப்படின்னா நாலு இட்லிக்கு ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி இவங்களோட டீ காஃபி வகைராக்கள் என்னுடைய ஃபேவரட் வந்து லெமன் டீ. நானும் வந்து இன்னைக்கு லெமன் டீ தான் குடித்தேன். இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டீ, காஃபி, லெமன் டீ, அதுபோக பலகாரங்கள்ல உங்களுக்கு வந்து உளுந்து வடை, பருப்பு வடை, அப்புறம் வெங்காய போண்டா, அப்புறம் பப்ஸ் ஐட்டங்கள், பேக்கரி ஐட்டம், ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். கூல் ட்ரிங்க்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஈவினிங் டைம் உங்களுக்கு சுண்டலெல்லாம் கிடைக்கும். பப்ஸ்லேயும் வெஜ் பப்ஸு, முட்டை பப்ஸு, காளான் பப்ஸு எல்லாமே இருக்குங்க. இந்த நான்காவது கிளை புதுதாராபுரம் ரோட்டில் இருக்கிற இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பார்க்கிங் ஸ்பேஸுங்க. நீங்கள் வந்து வேன், பஸ்ஸு எதில் வந்தாலும் சரி முன்னாடி பார்க் பண்ணிவிட்டு அழகாக வந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு போகலாம். அவ்வளோ பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, நம்ம ஃபாலோவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா புதுதாராபுரம் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது ஊருக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து பவர் ஆஃபீஸ்கிட்டே வந்து இந்த ஸ்ரீ சுமங்கலி காபி பாருடைய நான்காவது கிளை இருக்குது. ஊருக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா ரணகாளி அம்மன் கோயில் நாலு ரோட்லேயே வந்து மெயினான இடத்துல உங்களுடைய மெயின் பிரான்ச்சுமே இருக்குது. எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கக்கூடிய கடைகளில் முக்கியமான கடை அப்படின்னா நம்ம பழனியில் ஸ்ரீ சுமங்கலி காஃபி பார் தாங்க. ஸோ கொஞ்சம் இந்த காலையில் கடை திறப்பு விழா முன்னிட்டு சொந்த பந்தங்கள் அவங்களுடைய உறவினர்களோட எல்லாம் குரூப் பீஸை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது போக கடையில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயிஸும் சேர்ந்து நின்று குரூப் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. கடையோட ஆம்பியன்ஸை பார்க்கறதுக்கு நல்லா கிளாஸியாக இருந்ததுங்க. நல்ல விசாலமான இடம். இப்போ இங்கே எல்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி ஒரு கிளாஸ் இருக்குது பாருங்க. அது வந்து தனியாக ஏசி ஃபேமிலி ரூம் மாதிரி உங்களுக்கு தனியாக ஏசி ரூம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மருக்காகவே செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம பழனியில் பேக்கரியில் ஒரு ஏசி ரூம் தனியாக வச்சுருக்கிறது இவங்களாக தான் இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க எனக்கு வந்து இவங்களோட ஆம்பியன்ஸு. லுக் வைஸாக எல்லோ கலர் பேஸில் ஃபண்டாஸ்டிக்காக வந்து இவங்க எல்லாமே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ பிரமாதமான ஒரு கடை திறப்பு விழாக்கு வந்துட்டு நம்ம சாப்பிடாம போனால் எப்படிங்க? அதுவும் பார்க்குற ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பசி தோன்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து சூடாக அப்படியே ஒரு உளுந்து வடை ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டா. நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, ஒவ்வொரு பலகாரத்தோட சைஸும் இதெல்லாம் வெறும் பத்து ரூபா தாங்க. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காளான் பப்ஸ் ஒன்று வந்து வாங்கிட்டோம். உளுந்து வடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். என் ஒய்ஃப்க்கும் இவங்ககிட்ட வந்து உளுந்து வடை பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உளுந்து வடை நீங்கள் உண்மையிலேயே இவங்ககிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய ரசிகர் கூட்டம் வந்து இந்த உளுந்து வடைக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து சாப்பிட சாப்பிட அப்படியே டேஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், நெஞ்ச கறிக்காதுங்க, நல்லா இருக்கும். இவங்க அந்த ஆயில் ஹைஜீனிக் எல்லாமே வந்து பிரமாதமாக இருக்கும். நல்லா சுத்தமான ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வெங்காய போண்டா சாப்பிட்டேன். அப்புறம் பப்ஸும் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இவங்ககிட்ட வந்து எனக்கு டீ காஃபியில் லெமன் டீ ரொம்ப பிடிக்கும். என் ஒய்ஃப் வந்து டீ விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், அதாவது வந்து உடல் உழைப்பு அதிகமான வேலையாக இருந்தாலும், ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த டீ குடித்தா தான் நமக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட டீ வந்து டேஸ்ட்டாக இருந்தது, மீண்டும் மீண்டும் குடிக்கிற மாதிரி இருந்து நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருந்தால் எப்படி இருக்குங்க. அப்படிப்பட்ட டீ காஃபி வந்து நம்ம ஸ்ரீ சுமங்கலி காஃபி பாரில் எப்போவுமே கிடைக்குங்க.
சுமங்கலி காஃபி பாரோட நான்காவது கிளை நம்ம பழனி புது தாராபுரம் ரோட்ல உண்டு மகிழ் ஹோட்டலுக்கு பக்கத்துலயே இருக்கு. எல்லா ஐட்டமும் ரொம்ப டேஸ்டா இருக்கும், ஹைஜீனிக்காவும் இருக்கும், விலையும் கம்மியா இருக்கும். கண்டிப்பா ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.